ம் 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 ம். தூ, என்ன டேஸ்ட் இல்ல.
அம்மா கூப்பு,
ஆ,
அம்மா கூப்பு,
என்ன டாடி ஆச்சு உங்களுக்கு?
உங்க அம்மா கூப்பு.
அம்மா உங்களை கூப்பிடுறாங்க.
ஏ, என்ன ஒரு கரும்பா இவ்ளோ?
ஓ கவு, நான் கவு, நான் சாப்பிடுவேன்.
நாலு கரும்பா? மூணு நாள்ல சாப்பிட வேண்டிய கரும்பா ஒரே நாள்ல சாப்பிட்டீங்களா? சரி, அதுக்கு எதுக்கு இப்போ வாக்கிங் போற நாய் மாதிரி வாய் ஆன்னு வச்சிருக்கீங்க?
யாருக்கு அக்கியோ?
ஆ?
யாருக்கு அக்கியோ?
அப்பா அதிரசத்தை கேட்காதீங்க, அம்மா வாயிலே அடிச்சிருவாங்க.
அது நாக்கு அரிசோ அச்சோ.
ஐயோ
முடிஞ்சுன்னு நினைச்சிங்களா? இல்லை, இன்னும் எனக்கு ஒரு வேலை பாக்கி இருக்கு. ம், ஐயோ ச்சே, நம்மளுக்கு மாடு முக்கியம். ஆ, ஆ. ஹ, சூப்பரு. ஐயோ ஐயோ அம்மா, அப்பா அப்பா அப்பா,
காலங்காத்தால இவ வேற என்ன அழியா?
எப்படி பாருக்கு கோலம்?
ஆ, நல்லா இருக்கு.
அப்புறம் பார்த்து சொல்லுங்க.
ம். ஹே, எவன்டா அவன் நேத்து போட்ட கோலத்தை இன்னைக்கு அழிச்சு விட்டு போயிருக்கான்?
அப்பா, இது நான் போட்ட கோலம் பாருங்க, மாட்டு பொங்கல்னு எழுதியிருக்கு.
ஆ, மாட்டு பொங்கலா? ஹேய், என்னடி மட்டு பொங்கல் எழுதியிருக்க, கால் எங்க?
அதுல நாலு காலை போட்டல, அதுல ஒரு காலை போட மிஸ் பண்ணிருப்பேன். சரி அதை விடுங்க, கோலம் எப்படி இருக்கு?
அம்மாக்கு சொன்னதையே இவகிட்டயும் சொல்லிடுவோம். சூப்பரு.
அப்பாவுக்கு ஒரு சூப்பர் கூட சொல்ல தெரியல. கவலைப்படாத மாடு, உன்னை அடுத்த வருஷம் ரொம்ப பெருசா வரைகிறேன். என்னமோ ஏதோ சூப்பரு. ஆ
ஐயோ, சொந்தக்காரங்களுக்கு சொல்ல, கேக்குக்கு சொல்ல, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ல, பத்து பேருக்கு சமைக்கணுமா? சாப்பாடு கூட சொல்லையே. ஐயோ, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்கே. இப்போ கேக் வாங்கிட்டு வந்துடலாம் பேசாம.
ஏய், என்ன புலம்பிட்டு இருக்க?
இல்லை அப்படியே மேலே போயிட்டு கேக். ஒரு நிமிஷம் இருங்க.
ஏய், என்ன?
ஐயோ ஐயோ, சாரிப்பா, மறந்துட்டேன்.
எதுக்கு சாரி?
ஐயோ, நான் கேட்க கூட சொல்லலை. கை கூட ஹாப்பி பர்த்டே டு you.
ம்,
இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல.
ம் ஹாப்பி பர்த்டே டு you.
ம் ஆஹா.
நீ எரும மாடு தானே? நீ எரும மாடு தானே? இன்னுமா பர்த்டே விஷ் பண்ணுவ? இன்னுமா பர்த்டே விஷ் பண்ணுவ? பர்த்டேவாம் பர்த்டே. மாட்டு பொங்கலுக்கு பர்த்டே சொல்றேன்.
நீதான் பெரிய எரும மாடு.